எல்லாத்துக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாற்பது சென்ட் ஃபார்ம் சைட் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பொள்ளாச்சி வர மெயின் ரோட்டில் கரெக்டாக kovilpalayam, அந்த கோவில் பாளையத்துலேருந்து கிழக்கு சைடு ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து பல்லட ரோட்டில் நீங்கள் நகம ரோட்டில் வர மாதிரி இருந்தால் கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஒரு ஊரை தொட்ட மாதிரியே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. எட்டு கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். டோட்டலாக இந்த நாற்பது சென்ட் ஃபுல்லாகவே நீட்டாக காம்பவுண்ட் வால் கட்டி நீட்டாக கேட்டு போட்டு சர்வேலன்ஸ் கேமராவும் உள்ள வச்சுருக்காங்க. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி போர் இருக்குது, கமர்ஷியல் ஏபி உள்ள இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாற்பது ஏக்கரில் ஃபுல்லாக ஃபார்ம் சைட்டாக பிரித்து சேல் பண்ண இடம் இது. ரோடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடி ரோடு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஃபார்ம் சைட்டு இருபது சென்ட் முப்பது சென்ட் அந்த மாதிரி இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி கட்டியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபது சென்ட் முப்பது சென்ட் ஃபார்ம் சைட்டும் நிறைய சேலுக்கு இருக்குது. யாராவது அந்த மாதிரி தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம், கொய்யா மரம், பெலா மரம், மாமரம் இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு வகையான ஃப்ரூட் செடிகள் உள்ளே வச்சுருக்காங்க. எல்லா மரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டுக்கும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வீடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கன்னி மூலையில் ரொம்ப நல்லா ஹைட் பண்ணி ரொம்பவே நீட்டாக கட்டியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலோடு இருக்குது. பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. வீடும் அவ்வளோ நீட்டாக குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு நல்லாவே தெரியும். நல்ல ஒரு அருமையான வீடு இது. மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான ஏரியாவில் நல்லா தனியாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம், இந்த வீடு ப்ளஸ் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்விம்மிங் பூல் மட்டும் அழகாக ஒரு ஜல முறையில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெசார்ட் டைப்பில் இதை நீங்கள் வச்சுக்கலாம். லேண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கும், வாஸ்துக்கும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. கிழக்கு ஃபேஸிங்கில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வழித்தடம் பார்த்தீங்கன்னா ஜலமுலையில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது சென்ட் வீட்டோட சேர்த்து ஒரு கோடி ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம், இந்த வீடு, இந்த ஏரியா நம்மளுக்கு பிடிச்சிருந்தா நம்ம இதுலேருந்து அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.